Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand.
ஆ joint இருக்கு, ஜாயிண்ட்டு
அப்படின்னா
ஜாயிண்ட் கஞ்சா.
கஞ்சா
ஐயோ ஐயோ,
நீங்க மூஞ்ச ஹெல்மெட் எடுங்க.
இங்கே தான் கிடைக்கும், இங்கே தான் கிடைக்கும் நாங்கக்கா. அதான் வந்தேன், பசங்க சொன்னாங்க.
இங்கே தான் கிடைக்குமா? அது பாரு, நீ தான் ஜெயிலேருந்து வந்துக்கிற பாரு.
அப்படியா?
தெரியுதா? புயல் ஜெயிலு.
புயல் ஜெயிலு இது பாரு, சீலு கை நாட்டு. நீ தான் வந்த ஜெயிலேருந்து.
ஐயோ,
லேட்டாகும். யார் லேட்டாகும், மணி ஒரு எட்டு ஒன்பது ஆகும்.
எட்டு மணி ஒன்பது மணிக்கு வரட்டா? எவ்வளோக்கா?
ஆறுநூறு.
அறுநூறுபா.
என்னப்பா நீ போலீஸ்காரா?
அக்கா போலீஸ்லாம் இல்லைக்கா, போலீஸாக இருந்தால் நான் ஏன்க்கா வந்து கேட்குறேன்?
கேமரா வேற தூக்கி வச்சுக்கிறீங்க.
கேமராலாம் இல்லைக்கா.
பெண் தாதாக்கள் தான் கஞ்சாவே விற்கிறாங்க. எந்த ஜென்ஸும் விற்கிறது இல்லை. இங்கே விற்கிறது அடிக்கிறது. இந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போயின்னு இருந்தால் ஒரு முப்பது நாற்பது பசங்க அடிப்பானுங்க கஞ்சா. நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஐம்பத்தஞ்சாவது பிளாக் எதிரில் யாரையாவது வெட்டி போட்டால் கூட தெரியாது. எவ்வளோ வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டிலு, குட்காலாம் பாருங்கள், தடை செய்யப்பட்ட குட்கா இருக்குது. பிரதர் பிரதர் மாவா மாவா அப்படிங்களா? தாண்டினவனே அதை பாருங்க, அங்கே ப்ளூ கலரில் சின்ன பங்க் இருக்குது. கரெக்டாக ஒயின் ஷாப்பு பத்து மணிக்கு மேலே எங்கே இருக்கவங்களும் வராங்க, ஊற்றி கொடுக்குறாங்க, போகிறாங்க. மூலகத்திரம் சுடுகாடு இது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிச்சிக்கின்னு கஞ்சால ஒருத்தன் கஞ்சா அடிச்சுட்டு வண்டியை ஓட்டிட்டு போனால் அவனுக்கு டிடி கிடையாது. இந்த மாதிரி காலியாகிற வீட்டில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா விபச்சாரம் நடக்குது. இந்த ஏரியா மட்டும் இல்லை, அந்த ஏரியா ஃபுல்லாகவே சில பெண்களை இட்டுன்னு வந்து நைட்டில் தப்பு தப்பாக பண்ணுறாங்க. ஜனங்க போக முடியல. இங்கே வந்து விற்கிறாங்க, இங்கே வந்து அடிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பங்கு பிரிச்சுக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. இங்கே இருக்க எல்லா பசங்களுக்கும் தெரியும். நமது மக்கள் சாம்ராஜ்யம் மாநில தலைவர் சசிகுமார் தொடர்ந்து சமூக அக்கறையோட சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை காவல்துறை அதிகாரிகளுக்கும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் கொண்டு போகிறது தான் எங்களுடைய சங்கத்துடைய வேலை. என்ன கேட்டிங்கன்னா, இளைஞர்களை பாதிக்கக்கூடிய கஞ்சா கஞ்சா சம்பந்தமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுக்குறோம். தொடர்ந்து வந்து இந்த கஞ்சாக்காக எங்கள் அமைப்பை தவிர புளியாந்தோப் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் எங்கள் அமைப்பு சார்பாக தான் புகார் இருக்குது. என்னென்னா, ஒரு பதிமூணு வயசு பையன்கிட்ட கஞ்சா கடிக்கிற அளவுக்கு இந்த இடத்துல ரொம்ப சீக்கிரமாக அவன் கெட்டு போகிற அளவுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் சமுதாய மக்கள் அதிக அளவு இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த கஞ்சா வந்து ஈஸியாக கிடைக்குது.
அது என்ன
அக்கா ஜாயிண்ட் இருக்கு, ஜாயிண்ட்டு
அப்படின்னா
ஜாயிண்ட் இருந்தா கெஞ்சா.
கெஞ்சா
அது இல்லையாப்பா,
நீங்க மூஞ்ச ஹெல்மெட் எடுங்க.
இங்கே தான் கிடைக்கும், இங்கே தான் கிடைக்கும் நாங்கக்கா, அதான் வந்தேன்.
இங்கே தான் கிடைக்குமா? அது பாரு, நீ தான் ஜெயிலேருந்து வந்துக்கிற பாரு,
பசங்க சொன்னாங்க. அப்படியா?
தெரியுதா? புயல் ஜெயிலு
புயல் ஜெயிலு. இது பாரு சீலு கை நாட்டு, நீ தான் வந்த ஜெயிலேருந்து.
ஐயோ,
லேட்டாகும். யார் லேட்டாகும். மணி ஒரு எட்டு ஒன்பது ஆகும்.
எட்டு மணி ஒன்பது மணிக்கு வரட்டா? எவ்வளோக்கா?
அறுநூறு.
அறுநூறுபா.
என்னப்பா நீ போலீஸ்காரா?
அக்கா போலீஸ்லாம் இல்லைக்கா, police வந்தா நான் ஏன்க்கா வந்து கேட்குறேன்?
கேமரா வேற தூக்கி வச்சுக்கிறேன்.
கேமராலாம் இல்லைக்கா, பாருக்கா ஃபோனுக்கா, ரெண்டு ஃபோன் வச்சுருக்கேன்க்கா நான். ஃப்ரெண்டு இங்கே இருக்கான், இங்கே தான் கிடைக்கும், நான் அதனால தான் வந்து கேட்டேன். இல்லைன்னா நான் எங்கே வந்து கேட்குறேன் கரெக்டாக.
நாங்களே இன்னைக்கு தான் வெளியே வரோம்.
ஆ எட்டு மணிக்கா வரட்டாக்கா?
பாருங்க, வந்து பாருங்க.
சரிக்கா, thanks.
யார் யார் கட்டினா இருந்தா கூட அந்த பக்கத்து அனுப்பிச்சு.
அந்த சைடும் இருக்குமா?
ஆ நீ சிம் கார்டு இது ஏர்டெல் ஆஃபீஸ்க்கு இதுல
அது மாதிரி கூட்டான
ஆ சரி, ஓகே, thanks.
அங்கே போய் கேட்டு பாருங்க. இப்போ போய் கேட்டு.
ஹெல்மெட் அவுட்டுங்களா?
சரிக்கா.
இப்போ இந்த மாதிரி இருட்டாக நைட் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்காது. இப்போ இந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கஞ்சா அடிக்கிறவனுங்க இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக எப்படி பாருங்கள், உள்ளே பூந்தோடனே டக்குன்னு police வந்து எந்த பக்கம் வராங்கன்னா வெளியே ஓடிடுவானுங்க. இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்டில் இருக்காங்கன்றதே தெரியாது. ஆனால் ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி வெளியில் பாரா போட்டுனே இருப்பாங்க. பஸ் ஸ்டாண்டில் போதை மாத்திரைங்க ஜாஸ்தி. இதுக்குள் போதை மாத்திரை, இது வந்து மின்ட்டு பஸ் ஸ்டாண்டு. போதை மாத்திரைங்க ஜாஸ்தியாக விற்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் சுடுகாடு இருக்குது, மூலகோத்திரம் சுடுகாடு. இந்த சுடுகாடு பின்னாடி இருக்க ஹவுசிங் போர்டில் ஃபுல்லாக இதாக வேலை. இதில் வந்து அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கஞ்சால நிறைய வருமானம் வருது, மாத்திரையில் நிறைய வருது. ஃபுல்லாக எங்கே ஸ்டாக் வச்சுருக்கானுங்களே தெரியாது. ஆனால் மாத்திரை சின்ன சின்ன பசங்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து போதை மாத்திரை வந்து ஈஸியாக கையில் கிடைக்கும். இப்போ இந்த சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எந்நேரமும் வந்து அது ஒரு வழி. இது மூலகத்திரம் சுடுகாடு. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு இதெல்லாம் சம்மந்த இந்த இங்கெல்லாம் வந்து சரக்கு கண்டிப்பாக விற்கிறாங்க. இப்போ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா வேசார்பாடி ஜங்ஷனு. இந்த இடத்துலயே அந்த பகுதியில் பாருங்கள் ஒயின் ஷாப்பு. இந்த மாதிரி மெயின் ரோட்லேயே ஒயின் ஷாப் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்ல விற்கிறவங்க யார் இது பண்ணுறா அப்படின்றது இருக்கும். இந்த ஏரியாவில் வாழக்கூடிய மக்கள் எவ்வளோ இன்னல்களை சந்திக்கிறாங்கன்றது மக்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த பகுதியில் இருந்து இந்த புகார் நம்ம கொடுத்தோம்னா அந்த பகுதியில் யார் இவனா அவங்க மெயினாக வருவாங்க. இங்கே வந்து அடர்ந்த காடு மாதிரி இருக்கும் லெஃப்டில். இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஐம்பத்தஞ்சாவது பிளாக்கு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு. இந்த அடர்ந்த காட்டில் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஃபுல்லாக கஞ்சா அடிப்பாங்க. கரெக்டாக ஐம்பத்தஞ்சாவது பிளாக்ல நிற்கிறோம். இதுக்கு உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து கஞ்சா அடிப்பானுங்க ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து. இது சம்மந்தமாக பி ஃபைவ் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் நிறைய பேர் புகார் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையுமே இல்லை. நீங்கள் அந்த காடு போயிட்டு உள்ளே போய் அப்படி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க காமிக்கிறேன். இங்கே விற்கிறது அடிக்கிறது இந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இதுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போயின்னு இருந்தால் ஃபுல்லாக வந்து ஒரு முப்பது நாற்பது பசங்க அடிப்பானுங்க கஞ்சா. நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஐம்பத்தஞ்சாவது பிளாக் எதிரில் இதுக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு முப்பது நாற்பது பேர் வராங்க. யாரையாவது வெட்டி போட்டால் கூட தெரியாது. கரெக்டாக ஐம்பத்தஞ்சாவது பிளாக்கு எதிரில் police ரோந்து பண்ணி வராங்க. இங்கே வந்து கண்டிப்பாக பிளாக் பண்ணணும். இந்த இடத்த வந்து ஒன்று தூய்மைப்படுத்தணும், இல்லைன்னா இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இங்கே யாராவது எடுத்துன்னு வந்து வெட்டி போட்டால் கூட தெரியாது. எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வர்றது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே, மோஸ்ட்லி சின்ன பசங்க தான், எயிட்டீன் பிலோவில் இருக்க பசங்க நிறைய பேர் வராங்க. அதனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். பி ஃபைவ் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவல் நிலையத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஒருத்தர் எட்டுன்னு வந்து கொலை பண்ணால் கூட தெரியாது. ஒரு இருபது முப்பது பேர் கஞ்சா அடிக்கிறாங்க. பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஒன்றுமே ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ளே சண்டாகி வெட்டி செத்தா கூட தெரியாது. இதுதான் விஷயம். இங்கே வந்து விற்கிறாங்க, இங்கே வந்து அடிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பங்கு பிரிச்சுக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. இங்கே இருக்க எல்லா பசங்களுக்கும் தெரியும். இந்த பக்கத்தில் இருக்கிற இடம் மட்டும் இல்லை, இந்த சரௌண்டிங்கில் எங்கெல்லாம் வந்து கஞ்சா மாத்திரை விற்கிறாங்கன்னு இந்த பகுதி முழுக்க தெரியும். அதனால் இது நம்ம வந்து நமது மக்கள் சாம்ராஜ்யம் மாநில தலைவர் சசிகுமார் ரொம்ப ரிஸ்க் எடுத்து காவல்துறையுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம். மாண்புமிகு முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. நாளைக்கு எனக்கு என்ன பிரச்சனை ஆவான்ட்டு கூட நான் கவலைப்படல. இந்த சமூகத்தில் இளைஞர்கள் சீர்கெடக்கூடாது, குறிப்பாக பெண்களுக்கு இந்த போதை அஸ்து கிடைக்கக்கூடாது. இது மேலே மேலே போகுது. நேற்று வரைக்கும் சரக்கு இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சா ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போதை மாத்திரை ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஊசி, அதுக்கப்புறம் ஸ்டாம்ப்பு, இந்த மாதிரி அடுத்தடுத்த போதை வந்து இளைஞர்கிட்ட வர்றதால இனி இளைஞர்களுக்கு எதிர்காலம் கிடையாது. அவங்க முப்பது வயசுக்குள்ளே செத்துருவாங்க. பதினாலு பதினஞ்சு வயசில் பழகப்பட்டு முப்பது வயசுக்குள்ளே செத்துருவாங்க. இதுதான் கஞ்சா மெயினாக ஒழிக்கணும். அதுக்கோசம் தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு வருஷமாக வந்து எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி மக்கள் மத்தியிலையும் ஊடகம் மத்தியிலையும் காவல்துறை மத்தியிலையும் முதலமைச்சர் மத்தியிலையும் வைக்கிறேன். இங்கே பார்த்துக்கோங்க, எவ்வளோ வாட்டர் பாட்டிலு, தண்ணி பாட்டிலு, எவ்வளோ எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே அன்ஸு பாட்டிலு, தடை செய்யப்பட்ட குட்கா பாட்டிலு, குட்காலாம் பாருங்கள், தடை செய்யப்பட்ட குட்கா இருக்குது, எல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, இந்த மாதிரி அடர்ந்த காட்டில் கவர்மெண்ட்டு இவ்வளோ இளைஞர்கள் மத்தியில், அதுவும் கஞ்சா அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதியில், போதை மருந்து கிடைக்கக்கூடிய பகுதியில், ஊசி கிடைக்கக்கூடிய பகுதியில் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், இந்த மாதிரி காலியாகிற இடத்த அவாய்ட் பண்ணி சுத்தம் செஞ்சு பொதுமக்கள் பயன்பாடு கொடுத்தா பரவாயில்ல. இந்த மாதிரி இருட்டாக இருக்க இடத்துல இதே பகுதியில் வேசார்பாடியில் இது வரைக்கும் ஐம்பது கொலை கடந்த அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது கொலைக்கு மேலே நடந்திருக்கு. அப்போது எதிர்காலத்தில் இந்த மோட்டிவேஷன் கொலைகள்ன்றது ஒரு குடி குடிச்சிட்டோ கஞ்சா அடிச்சிட்டோ போதை மாத்திரையிலையோ இந்த ஊசிலையோ யாருன்னா வந்து இங்கே வந்து ஒரு கொலை நடக்கக்கூடிய அபாயம் இருக்குன்றத சொல்கிறேன். இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த குடிசை பகுதியில் ஃபுல்லாக தடை செய்யப்பட்ட, அதுவும் வட்டாட்சியர் அலுவலகத்தாண்டியே தடை செய்யப்பட்ட மாவாக. நீங்கள் பாருங்கள், பட்ட பகல்ல அப்படின்னு நின்னாலே இங்கே பாருங்கள், இவ்வளோத்துக்கு ஃபயர் ஸ்டேஷன் சர்வீஸ் ஆண்டியே. இங்கே பாருங்கள், அதாவது இவர் நிற்கிறார்ல, இவரெல்லாம் வந்து யார் வாங்குறாங்க, யார் இது பண்ணுறாங்க, இதை இங்கே தான் விற்கிறாங்க இந்த இடத்துல, இந்த கறிக்கடை பக்கத்துலேயே. இப்போ பாருங்கள், நம்ம ஜேஜே நகரில் தான் இருக்கோம். மெயின் அந்த எஸ்எம் சத்தியமூர்த்தி நகர் மெயின் ரோட்டில் இருக்கோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வரப்போ நல்லா பாருங்கள், இந்த சாமுண்டீஸ்வரி நாகத்தம்மா கோயில் தாண்டினவனே அதை பாருங்கள், அங்கே ப்ளூ கலரில் சின்ன பங்க் இருக்குது. கரெக்டாக ஒயின் ஷாப்பு பத்து மணிக்கு மேலே எங்கே இருக்கவங்களும் வராங்க, ஊற்றி கொடுக்குறாங்க, போகிறாங்க. அது போலீஸ்க்கு யார் நடத்துகிறான்றது தெரியும். பி ஃபைவ் காவல் நிலையத்தில் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க? காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்கும், இப்போ மூடி இருக்குது. இப்போ இதே சிசிடிவி கேமரா இங்கே இருக்க பகுதியில் சிசிடிவி கேமராவை ஜஸ்ட் ஆன் பண்ணாலே தெரியும். நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் சரக்கு வந்து விநியோகம் நடக்குது. இதை கேட்க மாட்றாங்க police. இதை ஃப்ரீயாக பட்ட பகலில் மெயின் ரோட்லேயே நடக்குது. நீங்கள் பாருங்கள், அங்கே பாருங்கள், அந்த பங்கு ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னதாக இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர். புளியாந்தோப் டிஸ்ட்ரிக்டில் P one, P two, P three, P four, P five, P six காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கஞ்சாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா புளியாந்தோப் டிஸ்ட்ரிக்டில் பி ஃபோர் காவல் நிலையத்தில் அதிகப்படியான கஞ்சா பிடிச்சாங்க. இந்த பி ஒன் காவல் நிலையத்துலேயும் நிறைய மாத்திரைகள்லாம் பிடிச்சாங்க. இதெல்லாம் பாராட்ட வேண்டிய கூறியது. காவல்துறையின்னு வந்து இந்த செயல்பட தான் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரியான ஃபோர்ஸு எப்பயுமே இருக்கணும். ஏதோ கஞ்சா வாங்க வரவனை கைது செஞ்சுட்டு விற்கிற ஆட்களை பிடிக்காம இருக்கக்கூடாதுன்றது தான் எங்கள் சங்கத்துடைய இதுவே. இந்த மாதிரி தொடர்ந்து கஞ்சா விற்கிறவங்கள குண்டர் சட்டத்தில் அடிக்கணுன்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம் சென்னையில் தான் அதிகப்படியான கஞ்சா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ராமநாதபுரம், ஈரோடு, இப்போ நான் வந்து டேட்டா பேஸு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நூறு கிலோ கஞ்சா புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டில் அதிகப்படியான கஞ்சா வந்து இருக்குது. அந்த அஞ்சா கஞ்சாவை இப்போ புது அதிகாரிங்க ஏசி சாரு, டிசி சார்லாம் வந்து ஓரளவு கட்டுப்படுத்துகிறாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் கைது செய்து சட்டத்தை முன் நிறுத்துறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, வாங்க வரவங்களை கேஸை போடாமல் விற்க வரவங்களை என்ன பண்ணுறீங்க? முக்கியமான பெரும் ப்ரீவியஸ் கேஸ் அக்யூஸ்டுங்க இன்றைக்கும் வெளியே தான் சுற்றுறாங்க. இதை தான் நம்ம கேட்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சா விற்கிற இடத்துல அந்த பகுதியில் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அதாவது எஸ்ஐங்க வந்து கஞ்சா வியாபாரிகளோட தொடர்பில் இருக்காங்க. நாங்கள் எங்கள் சங்கத்து மூலிமா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து அந்த பகுதியில் போகக்கூடிய போலீஸுடைய ஃபோன் நம்பரை சிடி போடுங்க, அப்போ தான் தெரியும் அவங்களுக்குள்ளே என்ன உரையாடல் ஆடுறாங்கன்ட்டு. ஏன்னா police வந்து வெறி கஞ்சா பிடிக்க வரத்துக்கு முன்னாடியே சில காவல்துறையில் இருக்கவங்க அவங்களோட தொடர்பு கொண்டு தகவல்களை கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தகவலை கொடுக்கறது மூலம் அந்த பதுக்கி வைக்கிற கஞ்சாவோ பா மது பாட்டில்களோ போதை மா மாத்திரைங்களோ எல்லாமே வந்து மறைச்சி வைக்கப்படுது. அப்போ என்னன்னா, தொடர்ந்து அந்த கஞ்சா வியாபாரிகளோட ஆட்கள் வந்து டையப்பில் இருக்கிறவங்கள யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ மார்ச் மாதம் கூட நம்ம பி டூ ஓட்டரி காவல் நிலையத்தில் ஒரு எஸ்ஐ வந்து கஞ்சா வியாபாரிங்க கூட இந்த குட்கா வியாபாரிங்க கூட இணைந்து உள்ளேருந்து சரக்கு எடுத்துகிட்டு வந்து வெளி வியாபாரிகிட்ட விற்கிறாரு. அதுக்கான வீடியோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அது கூட எப்படி வந்ததுன்னா, சரித்திர குற்றவாளிங்க கூட police வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இந்த கந்து வட்டி கும்பல், இந்த மாதிரி கஞ்சா வியாபாரிங்க கூட ஸ்டேஷனில் இருக்கிறாங்கன்னு நான் புகார் கொடுத்தேன். ஜேசி சார் கிட்ட கொடுத்தேன். நான் விசாரிக்கிறேன்ட்டு சொல்லி கொடுத்தாரு. அப்போ அந்த விசாரிக்கிறப்ப நான் சொன்னது உண்மைதானா அப்படின்னு சிடி ரைட் போட்டாங்க. அந்த சிடி ரைட் போட்டுறப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக வந்து அந்த வியாபாரிங்களை வந்து இந்த மாதிரி ச குற்றவாளி யார் வந்ததுன்ட்டு பார்க்குறாரு, சசிகுமார் சொல்கிறாருன்ட்டு ஜேசி சார் என்ன பண்ணுறாரு, டிசி சார் கிட்ட சொல்லி போட்டார். அப்போ தான் அந்த குட்கா எடுத்த விவகாரமே தெரிஞ்சிச்சு. அதுலேருந்து நான் என்ன பண்ணேன், இப்போ ஒரு police வந்து இந்த மாதிரி காவல் நிலையத்தில் எடுத்து கொடுக்குறாரு, அப்போ உள்ள ஸ்டாக்கு நீதிமன்றத்தில் போகாதது எவ்வளோ இருக்குன்னு ஒரு ஆய்வு மேகம் பண்ணுறேன்ட்டு தகவல் அறிய உரிமை சட்டம் மூலம் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் கஞ்சா வந்து வழக்கு எவ்வளோ பதிவாகுது, பதிவானதை நீதிமன்றத்தில் எவ்வளோ கொண்டு வந்து போகிறாங்க, நீதிமன்றத்தில் கொண்டு வந்து போனது போ நீதிமன்றத்துக்கே போகாமல் எவ்வளோ இருக்குன்னு நான் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா புளியாந்தோப்பு பகுதியில் அது சம்மந்தமாக கேட்டால் சரியான டீட்டெயில்ஸ் கொடுக்கல. ஆனால் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து பார்க்குறேன். தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு கிலோ கஞ்சா ஓட்டரி ஸ்டேஷன்லேருந்து ஒரு அதிகாரியே வந்து உள்ள காவல் நிலையத்தில் வந்து, அதாவது அக்யூஸ்டுங்கிட்டேருந்து சே பண்ண பொருளை எடுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி எத்தனை காவல் நிலையத்தில் எடுப்பாங்கன்ட்டு நான் உடனே என்ன பண்ணேன், தகவல் அறிய உரிமை சட்டத்தில் போட்டேன். கடந்த அஞ்சு வருஷத்தில் சமூக விரோதிகளிடமிருந்து கஞ்சா எவ்வளோ எடுத்தீங்க, பிடிச்சிங்க, அதை எவ்வளோ நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிங்க, ஒப்படைக்காத கேஸ் எவ்வளோன்ட்டு பார்த்தா நம்மளுக்கு கிடைச்ச டீட்டெயிலான ரிப்போர்ட்டு ஒரு முந்நூற்றம்பது பக்கம் அறிக்கை. எல்லா மாவட்டம் எல்லா காவல் நிலையத்துலேருந்து இவ்வளோ எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா த நம்ம நினைக்கிறோம் சென்னையில் அதிகமாக இருக்குன்னு. தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் எந்தெந்த இடத்துல இருக்க கஞ்சான்றதை அடிப்படையாக நான் என்ன பண்ணேன், ஆர்டிஐ மூலம் சென்னை முழுக்க மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஆ தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் இதை எடுத்தோம். இதை எடுத்து பார்த்தா தான் தெரியுது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த கஞ்சா, குட்கா, மது பாட்டில் சம்மந்தமாக காவல் நிலையத்தில் ஒப்படைக்காத கேஸுங்க பார்த்திங்கன்னா இவ்வளோ கேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூறு கிலோ கஞ்சாவுக்கு மேலே காவல் நிலையத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மது பாட்டில்கள், கிட்டத்தட்ட மது பாட்டில்கள் பார்த்திங்கன்னா லிட்ரு கணக்கில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர்கள் காவல் நிலையத்தில் ஸ்டாக் இருக்குது. அப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, சமூக விரோதிகளிடமும் கைப்பற்றப்பட்ட கஞ்சாங்க ஏன் நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் இருக்கீங்க? இப்போ இது போல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கலைன்னா காவல் நிலையத்தில் அந்த ஸ்டாக் இருக்கிறதுல என்ன பொருள்? நம்மக்கிட்ட பாருங்கள், முந்நூற்றம்பது டாக்குமெண்ட் இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு காவல் நிலையத்துலையும் போட்டு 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 எடுத்து இன்றைக்கி இவ்வளோ டீட்டெயிலான டாக்குமெண்ட்டு நம்ம வச்சுருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயினாக சென்னையில் வாஷர்மேன் பேட்டை தான் என்னுடைய டீட்டெயில்ஸ் படி எடுத்தால் வாஷர்மேன் பேட்டில் ஹெச் ஒன்லேருந்து H two, H three, H four, H five, H six, H seven, H eight காவல் நிலையத்தில் ஃபுல்லாக போதை மாத்திரை. அந்த போதை மாத்திரையால் பசங்க வந்து ஃபுல்லாக சீர்கழுகிறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா நிறைய பசங்க இன்னும் ஒரு படி போயிட்டு ஊசி அந்த ஒரு மாதிரி பவுடரை தண்ணியில் கரைச்சி இன்ஜெக்ஷன் செலுத்துகிறாங்க. அது ஏடா கூடமாக நரம்பில் செ செலுத்தி இது வரைக்கும் நம்ம இந்த நார்த்து மெட்ராஸ்லேயே ஒரு நாலஞ்சு பசங்க இறந்துட்டாங்க. ஸோ இந்த பசங்களுக்கு இது எப்படி கிடைக்குது, இதை விநியோகம் பண்ணுறவங்க யாருங்க? இப்போ கஞ்சாவை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் தேனி, ராமநாதபுரம் இந்த மாதிரி மாவட்டத்தில் வந்து கோயம்பேடு வழியாக வருது. இந்த கோயம்பேடு வழியாக அவங்களுக்கு வரப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட்டு அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அண்ணா நகருக்கா கொண்டுன்னு வந்து அப்படியே வந்து இந்த வில்லிவாக்கம் அயனாவரம் பகுதியில் டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் எண்டு எண்ணூறு வரைக்கும் அப்படியே ஒரு ஒரு காவல் நிலையத்துக்கு உட்பட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குன்னூர் ஹை ரோட்லேருந்து அப்படியே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அப்போது வழியில் வழியில் இவங்க கொடுக்குற வரைக்கும் காவல்துறை செக் போஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. இப்போ இந்த கஞ்சா முழுமையாக க்ளோஸ் பண்ணணும்னா இந்த கஞ்சா தொடர்ந்து விற்கிறவங்க மேலே வழக்கை பதிவு பண்ணணும்னு தான் என்னுடைய எங்கள் சங்கத்துடைய கோரிக்கை. அது நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம புளியாந்தோப்பு நம்ம ஏரியாவுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா புளியாந்தோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லா இடத்துலையுமே கஞ்சா ஓடுது. இந்த புளியாந்தோப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா கஞ்சா என்ன தான் வந்து காவல்துறை தடுத்து நிறுத்தினாலும் அந்த ப்ரீவியஸ் அக்யூஸ்டுங்க விற்றுட்டு தான் இருக்காங்க. நான் அவங்க பிடிச்சி போட்டாலும் அவங்க வந்து விற்றுட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் தாதாக்கள் தான் கஞ்சாவே விற்கிறாங்க.
எந்த ஜென்ஸும் விற்கிறது இல்லை. ஆ ஆம்பளைங்க வந்து ரவுடிஸ் கூட கிடையாது. பெண் தாதாக்கள் லேடிஸுங்க தான் வந்து கஞ்சாவை அதிகப்படியாக விற்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டோபிகன் ஹவுசிங் போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டேரி, இந்த Pulianthope, Kesapillai park, P K colony, Sundarapuram, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் தாதாவாகிறாங்க, ஆண்களே கிடையாது. இந்த பெண்கள் தான் இந்த கஞ்சாவில், மது பாட்டிலில், போதை மாத்திரை வர வருமானத்தை வச்சுன்னு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க யார், அவங்களுக்கு எதிராக யார் இருக்காங்களோ ஒரு சில ரவுடிஸாக அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வழக்கறிஞர்கள் வர்றாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு எஸ்ஐ வந்து தைரியமாக அவங்களுக்கு பேசுறது கொள்வது, கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு போனால் கூட அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அவங்களுக்கு கால்ஸ் போகிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரிங்க, இந்த பெண் வியாபாரிங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு யாரெல்லாம் எதிரிக்கிறாங்களோ அப்போ தான் இந்த ரவுடிஸை வந்து பண்ணுறாங்க. பொதுவாக வந்து இந்த பகுதியில் பொறுத்த வரைக்கும் ரவுடிஸுங்க வந்து சண்டை போடுறாங்களே தவிர இந்த வியாபாரம் பாட்டில் விற்கிறதோ கஞ்சா விற்கிறதோ கிடையாது. அவங்க வந்து இந்த போதைக்கு எதிரானதான் இருக்காங்க. ஆனால் சண்டை போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவை பணன்றப்போ இந்த பெண் வியாபாரிங்களை ஒரு சில பேரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ரவுடிஸை நாலஞ்சு பேரை இந்த பெண் வியாபாரிங்க கையில் வச்சுன்னு தான் இந்த கஞ்சா சாம்ராஜ்யமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ளே இந்த கஞ்சா மட்டும் கிடையாது, எல்லாமே கந்து வட்டி, யாருன்னா வந்து வட்டி கொடுக்குறாங்க, இல்லைன்னா அவங்கள போட்டு அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேங்கு பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, பப்ளிக்கை ரொம்ப டிஸ்டன்ஸு. இப்போ நானாவது நான் கூட இப்போ பாருங்கள் இவ்வளோ சொல்கிறேன், என்னால் பேரை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. போலீஸுக்கு தெரியும். ஏன் தெரியும்னா police சொல்ல மாட்றாங்க. இப்போ பப்ளிக்கை வந்து ஒரு புகார் கொடுங்க, இவங்க தான் கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு ஒரு நீங்கள் வந்து மைக்கை எடுத்துன்னு போய் கேட்டிங்கன்னா கூட சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னங்கன்னா, சொன்னாங்கன்னா அவங்கள ரவுடிசத்தில் வந்து அடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெண் வியாபாரிங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து வேலை செய்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஐம்பது பசங்க இருக்காங்க. இப்போ அந்த ஏரியா உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுலேருந்து கஞ்சா வாங்குற வரைக்கும் ஆட்களை போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பசங்களுக்கும் காசு, அவனுக்கு என்ன கஞ்சாவா சாப்பாடா ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுறதால ஒரு ஒரு வியாபாரிங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறானுங்க. இப்போ அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அந்த கார்னர்லேருந்து வர வரைக்கும் யார் புது ஆள் வரா, யார் ரெகுலராக கஞ்சா வாங்குறா, யார் போகிறா எல்லாமே தெரியும். போலீஸுக்கு வந்து ஒரு ஸ்டேஷனில் கூட ஐம்பது பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் கஞ்சா வியாபாரிங்களுக்கு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுன்னா உடனே வந்து கட்சிக்காரங்கலேருந்து வக்கீல்லேருந்து எல்லாம் விழுறாங்க. நான் தயவு செய்து சொல்கிறேன், பார் கவுன்சிலுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், ப்ரீவியஸாக தொடர்ந்து கஞ்சா விற்கிறவங்களுக்கு தயவு செய்து நீங்கள் பெயில் போடாதீங்க. அவங்க கொஞ்ச நாள் உள்ளே இருந்தால் அந்த இடத்துல ஏரியாவில் இருக்க மக்களுக்கு நல்ல விஷயம். ரெண்டாவது இன்னொன்று என்ன தெரியுங்களா, இதே நான் வந்து நான் வேறு பகுதியை சேர்ந்தவன் தான், எனக்கு வந்து கீழ்பாக் டிஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட் பகுதியில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மும்முரமாக எடுக்கிறேன். ஏன் புளியாந்தோப்பு மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் எடுக்கிறேன். ஆனால் என் ஏரியா பக்கத்தில் இது ஜாஸ்தியாக இருக்கிறப்போ இந்த சமூக மக்களுக்காசம் நான் சாதி மதத்தெல்லாம் கடந்து என்னுடைய சமூக சேவை இவங்களுக்கும் வரணும் அப்படி. ஏன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வந்துடும். இதுதான் உண்மை. அப்போ அந்த மக்கள் சொன்னாங்கன்னா வீடு புகுந்து அடிச்சிடுறாங்க. இதை புதுசாக வரவங்க கூட இந்த தொழிலை விட்டு போக மாட்டான். அப்போ காவல்துறை என்ன பண்ண, இந்த பகுதியில் இருக்கிற ஊருக்காக ஒரு குடும்பத்தை பண்ணலாம். ஒரு குடும்பமே கஞ்சா விற்குது. அந்த ஊருக்காக அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ரிமாண்ட் பண்ணுறதுல காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நான் மார்த்தட்டி சொல்லுவேன், புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் மட்டும். ஆனால் புளியாந்தோப்பு பகுதியிலேயே அதிகப்படியாக பட்டியல் சமுதாயம் வாழக்கூடிய பகுதியில் என்னுடைய கம்ப்ளைண்ட் தவிர யாருடைய கம்ப்ளைண்ட் இல்லை. இங்கே எத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்க, இதே அம்பேத்கர் அமைப்பு கட்சிங்களும் இருக்காங்க, நிறைய கட்சிக்காரங்க இருக்காங்க, ஒருத்தர் கூட இல்லை. என்னை கேட்குறாரு ஜேசி சார், ஏன்பா இந்த பகுதியில் நீ தான்ப்பா வந்து கஞ்சா இருக்கு கஞ்சா இருக்கு சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், கஞ்சா இருக்குன்னா இருக்குதான் சார் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து கண் துடைப்புக்காக ஒரு நாலு பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் இங்கே விற்கிறது நாற்பது பேர் சார். இவங்களுக்கு வருமானம் எப்படி வருது? ஒரு பேக்கெட்டில் ஐநூறுரூபா விற்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவில் எவ்வளோ வருமானம், இது யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. ஒரு ஆள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வருமானம் திட்டுறாங்கன்னா இங்கே கஞ்சா வியாபாரிங்க இருபது பேர் இருக்காங்க. இந்த இருபது பேருடைய வருமானம் என்ன கோடி கணக்கில் போகுது. அப்போ அவங்க கூட பவுன்சர் என்ற பேரில் ஐம்பது பேர் இருக்கிறான். இந்த ஐம்பது பேருக்கு என்ன வருமானம்? இவனுங்க பார்த்தீங்கன்னா ஏழை எளிய கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிற சில பெண்களை வெட்டினா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காலியாகிற பகுதியில் யாருமே வர்றதில்லை. இந்த மாதிரி காலியாகிற வீட்டில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா விபச்சாரம் நடக்குது. இந்த ஏரியா மட்டும் இல்லை, அந்த ஏரியா ஃபுல்லாகவே சில பெண்களை இட்டுன்னு வந்து நைட்டில் தப்பு தப்பாக பண்ணுறாங்க. ஜனங்க போக முடியல. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இருட்டாக இருக்கிறதால ஒரு பொண்ணை இட்டுன்னு வந்து கொலை பண்ணால் கூட தெரியாது. ஒரு அஞ்சாறு பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணால் கூட கண்டிப்பாக தெரியாது. அது ஒரு அடையாளம் தெரியாத நபர் இறந்தாங்கன்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம என்னன்னா, இந்த கஞ்சா இங்கேருந்து பேக் பண்ணுறான், மெயினான லீட்ரு யார், இந்த மெயினான லீட்ரு யார், இவங்களெல்லாம் பிடிச்சி நேராக எடுத்துன்னு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். இந்த மெயினான லீடருக்கு மூலம் இங்கேருந்து பேக் செய்து பேக் செய்து காலேஜுக்கெல்லாம் எடுத்துன்னு போகிறாங்க. இப்போ இவங்க டெவலப்மெண்ட் ஆகிட்டாங்க, நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டாங்க. இப்போ காலேஜ் வாசலில், ஸ்கூல் வாசலில், பள்ளிக்கூடம் வாசலெல்லாம் எடுத்துன்னு போய் விற்கிற அளவுக்கு இவங்க பெரிய அளவு டெவலப் பண்ணிட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வச்சுக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் குரூப் வச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு கோட் வேர்டில் பேசி இந்த கஞ்சாவை வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் திணிச்சிட்டே இருக்காங்க. இப்போ நான் வந்து அரசியல் பேசணுன்றதுக்கோசரம் நான் சொல்லலை. இப்போ பெரியாரிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து இந்த மதிவாதனிலாம் சொல்கிறாங்க, இந்த ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் வந்து திட்டமிட்டு பண்ணுறாங்க. எந்த ஆர்எஸ்எஸ்காரங்க கஞ்சா வியாபாரத்தில் அரெஸ்ட் பண்ணாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஜாஃபிர் சாதிக் பண்ணாங்க. இவரு யார்கிட்ட கஞ்சி போ இந்த மாதிரி போதை மருந்து வாங்கினாரு, எங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது கேட்கணும். இந்த கஞ்சா பார்த்தீங்கன்னா இவங்க நாளுக்கு நாள் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. இந்த டெவலப்மெண்ட்டில் இப்போ இவங்க வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படையாக ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் காலேஜில் இருக்க பசங்கள்லாம் லிங்க் ஆகிறாங்க. லிங்க் ஆகிட்டு போதைக்கோசம் நான் ஃபஸ்ட்டு அவனுங்க வரானுங்க, அதுக்கப்புறம் இவனுங்க ஒரு லிங்க் ஆகிட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு பொண்ணு கூட இப்போ கூட ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பொண்ணு தகவல் கொடுத்ததுன்ற காரணத்துக்காக அவங்க வீட்டில் வந்து பெட்ரோல் பம்ப் போட்டாங்க. இப்போ பெட்ரோல் தகவல் கொடுத்ததுக்கே பெட்ரோல் பம்ப் போட்டாங்கன்னா இது எப்படி? அப்போ பெட்ரோல் பம்ப் போடுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன சோர்ஸு, அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் எப்படி கிடைக்குது? நாளைக்கு இது விஷயமா பேசுகிறவங்க எல்லாருக்குமே பாதிப்பு உண்டு பண்ணுறாங்க. அப்போ யார் தான் தட்டி கேட்பா? காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆனால் முழுமையாக எடுக்கிறது இல்லை. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடவடிக்கை எடுக்கணும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பேசியிருக்காரு, கஞ்சாக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க எடுக்கன்றாரே தவிர ப்ரீவியஸ் அக்யூஸ்டுங்களையும் கைது பண்ணணும். இப்போ புதுசாக உருவாகிற பசங்க இதில் பணத்தை நிறைய பார்க்குறானுங்க. அதனால சின்ன சின்ன பசங்க, சுமார் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பசங்க, ஒருத்தன் கஞ்சா அடிச்சுட்டு வண்டியை ஓட்டிட்டு போனால் அவனுக்கு டிடி கிடையாது, டிடியே கிடையாது. ஒருத்தன் ஃபுல் கஞ்சா அடிச்சுட்டு போனால் கூட வாசனை வராது, அவனுக்கு உள்ள வண்டி தான் போதை இருக்கும். டிடி கேஸும் கிடையாது. கஞ்சா அடிக்கிறவனுங்களுக்கு டிடி கேஸு வராது. இப்போ டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா பண்டிகை நாள் சாதாரண நாளில் இவ்வளோ, பண்டிகை நாளில் இவ்வளோன்றப்போ கஞ்சால இவ்வளோ வருமானம் வருமா அப்படின்னு அரசாங்கம் யோசிச்சா நூற்றி ஐம்பது ரூபா விற்கிற பாட்டிலில் இவ்வளோ வருமானம்னா ஐநூறுரூபா பேக்கெட்டு விற்கிற கஞ்சால எத்தனை கோடி, இதோட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வருதுன்றப்போ ஒரு எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு வேளை ஒரு கவர்மெண்ட் மனுஷன் மாதிரி நாளைக்கே சாராய கடையை மூடிட்டா கூட கஞ்சா தான் வாசனை வரலையே, ஒரு வேளை police டிடி கூட பிடிக்க முடியாதுல்ல, ஒரு வேளை மனுஷன் மாதிரி நான் டாஸ்மாக்கை மூடுறேன்ட்டு அனௌன்ஸ் பண்ணி கஞ்சாக்கு போயிட போகிறாங்களான்ற பயம் மக்கள் மத்தியில் இருக்குது, எங்கள் அமைப்பு மத்தியில இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சரியான போக்கு கிடையாது. நான் வந்து ஒரு ஒரு எண்ணங்கள் அடிப்படையில் இதில் வர வருமானத்தை கவர்மெண்ட் கணக்கு போட மாட்றாங்க. என்ன கணக்கு போட மாட்றாங்கன்னா, திருப்பி திருப்பி சொல்கிறேன், கஞ்சால அதிக வருமானம் வருது, கஞ்சால தடை செய்யுங்க. நீங்கள் என்ன தான் பிடிச்சி உள்ளே போட்டாலும் இதில் வர வருமானத்துக்கோசம் ப்ரீவியஸ் அக்யூஸ்டும் சரி, புதுசாக உருவாகிற அக்யூஸ்டும் சரி, சின்ன சின்ன பசங்க பதிமூணு பதினாலு வயசு பசங்கள்லாம் கன்னிகாபுரத்தில் இந்த வேசார்பாடியில் பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அந்த பெண் அந்த அந்த குடும்பத்துக்கே அந்த பசங்க கெட்டது. இப்போ பெண்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் பொண்ணுங்க வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு சாதாரணமாக பள்ளி வாசல்லையும் கிடைக்குது, கல்லூரி வாசல்லையும் கிடைக்குது, ஐடி நிறுவனத்தை கிடைக்குது. அப்போ வெளியே போனாலே ஈஸியாக கிடைக்கிற பொருளாக மாறுது இது. அதனால் இது எந்த அளவுக்கு நீங்கள் தடை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லா இருக்குன்றது தான் கருத்துன்னு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.